தமிழ் சினிமாவில் இருக்கிற மிக முக்கியமான ஹீரோக்கள் எல்லாரும் தமிழ் திரையுலகில் தங்களோட அடுத்த வாரிசுகளை வந்து களம் இறக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களோட தம்பியாக இருக்கலாம் அல்லது மகனாக இருக்கலாம். இதுதான் போயிட்டுருக்கு. ஏற்கனவே லாரன்ஸ் தம்பி நடிக்க வந்துட்டாரு, அதர்வா தம்பி நடிக்க வந்துட்டாரு, அதுக்கப்புறம் விஷ்ணு விஷால் தம்பி நடிக்க போகிறாரு. இப்படி ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் அவங்களோட தம்பியை வந்து களமிறக்குறாங்க. இன்னும் சில ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மகனை வந்து களமிறக்குறாங்க. ஏற்கனவே சியான் விக்ரமோட மகன் துருவிக்ரம் வந்துட்டார். இப்படி நிறைய பேரை சொல்லிட்டே போகலாம். இப்போ இந்த வரிசையில் இணைந்திருப்பவர் தான் நம்ம தனுஷோட மகன் yatra அப்படிங்கிறவர். ஏற்கனவே தனுஷ்க்கு வந்து இரண்டு மகன்கள், ஒருத்தர் yatra, இன்னொருத்தர் லிங்கா. அந்த மூத்த மகன் yatra தான் இப்போ வந்து நடிகராக களமிறங்க போகிறாரு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா dhanush அவர்கள் இப்போ நிலவுக்கு என்னடி கோபம் அப்படிங்கிற படத்தை இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஹீரோவா தனுஷோட அக்கா மகன் தான் நடிக்கிறாரு. ஸோ அக்கா மகனை இன்ட்ரோ பண்ணிய நம்ம dhanush அவர்கள் தன்னுடைய raayan படத்துலையும் அவருடைய மூத்த மகன் யாத்ராவை ஒரு சின்ன கேரக்டரில் நடிக்க வச்சுக்காராம். இதை சஸ்பென்ஸாக வச்சிருக்கிறதா தகவல் வருது. இந்த raayan படத்துக்கு அப்புறம் அவருடைய அந்த நடிப்பு கமிட்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம dhanush அவர்கள் யாத்ராவை அவருடைய இயக்கத்திலேயே அறிமுகம் செய்ய போகிறாராம். எப்படி துள்ளுவதோ இளமையில கஸ்தூரி ராஜாவும் selvaraghavan உம் தனுஷை அறிமுகப்படுத்தினாங்களோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தன் மகன் யாத்ராவை dhanush அவர்களே இயக்கி அறிமுகப்படுத்த போகிறார். ஸோ கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான கதைக்களத்தில் வித்தியாசமான கதாபாத்திரத்தில் yatra அறிமுகமாகதால கண்டிப்பாக அந்த படம் நிச்சயமாக கவனிக்கக்கூடிய ஒரு படமாகவும் இருக்கும். கமர்ஷியலாகவும் அந்த படம் சக்ஸஸ் அமையும். எது எப்படியோ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் ஒரு ஹீரோ களமிறங்க போகிறார், உருவாக போகிறார். ஸோ yatra அவர்கள் என்ன மாதிரியான வெற்றியை தமிழ் திரையுலகில் பெறப்போகிறார் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் தனுஷை மிஞ்சறாரா இல்லையா, இல்லை தனுஷை தாண்டி அவருடைய தாத்தாவான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தியே சொல்றாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.